வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. நீயா நானா, I are you அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். தொடர்புடைய குறள் என்ன அப்படின்னு கேட்டால், அதிகாரம் 13 அடக்கமுடைமை, குறள் எண் 123. செறிவறிந்து சீர்மை பயக்கும், அறிவறிந்து ஆற்றின் அடங்கப்பெறின். ஒரு அருமையான குறள். செறிவறிந்து உங்களுடைய நல்ல பண்புகளை, நன்னடத்தையை மற்றவர்கள் அறியும் பொழுது அது உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும். இன்னாருடைய பையனா பொண்ணா நல்ல பையனாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உண்டாக்கும். அது உங்களுக்கு நன்மையை தரும். அப்படி இல்லாமல் மனம் போட போக்கில் போனால் அது கெட்ட பெயரை உண்டாக்கிடும். நீங்கள் நல்லதே செஞ்சாலும் அது உங்களுக்கு கேடு தருவதாக அமைந்துவிடும். அதனால தான் ஐயன் ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறார். நல்ல பெயரை வாங்கணும், அடக்கத்துடன் ஒழுக்கத்துடன் செயல்பட்டு நல்ல பெயரை வாங்கணும். அதைத்தான் சொல்கிறாங்க கவிஞர்கள், நல்ல பெயரை வாங்க வேண்டும் பிள்ளைகளா, நாளை மலரும் முல்லைகளா அப்படின்னு ஒரு அருமையான பாடல் கவிஞர் எழுதியிருக்கிறாரு. ஆகையினால நல்ல பெயரை வாங்க வேண்டும். அது பிள்ளைங்களுக்கு மட்டுமல்ல, பெரியோர்களுக்கும் அது நல்ல சிறப்பை தரும். இப்போ தலைப்புக்கு வருவோம். நீயா நானா? எப்பவுமே நீ நான் அப்படின்னு சொல்லும் பொழுது உதடுகள் ஒட்டாது. நாம் அப்படி சொல்லும் பொழுது தான் உதடுகளே ஒட்டுது. இரண்டு உதடுகளும் சேர்ந்தால் தான் ஒரு அருமையான முத்தம் கொடுக்க முடியும். ஆகையினால தனித்து இயங்குவது அப்படிங்கிறது எப்பொழுதுமே சிறப்பை தராது. ஒரு கை ஓசை எழுப்பாது, இரண்டு கைகள் தான் ஓசை எழுப்பும். ஆகையினால நான் அப்படிங்கிற எண்ணம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அது யாரிடத்தில் இருக்குதோ இந்த எண்ணம், அது அவர்களை சீர்குலைத்து விடும். பார்க்குறோம், நம்ம அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்குறோம்.
வாகனங்களில் போகும்பொழுது நம்முடைய இளைய தலைமுறையினர், வயசு பசங்க போட்டி போட்டுக்கிட்டு வாகனத்தை ஓட்டுறது, நீயா நானா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி வாகனத்தை வேகமாக ஓட்டுறது, அது ஒரு நேரத்தில் எதிர்பாராமல் விபத்தில் கொண்டு போய் விட்டுடும். அப்படி விபத்து நடக்கிற வரைக்கும் அந்த பசங்களுக்கு அதனுடைய அருமை தெரியாது. அதன் பிறகு தான் அதனுடைய அருமையை புரிந்து கொள்கிறார்கள். இதை பட்டால்தான் புரியும் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் சரியாக வராது இல்லையா? அதற்கு முன்னாலேயே வருமுன் காக்க வேண்டும் இல்லையா? நம்ம பல செயல்பாடுகள்லாம் பார்க்குறோம், பார்த்துட்டு தான் சொல்கிறோம், வேண்டாம், இப்படி செயல்படக்கூடாது, அதிவேகமாக போகக்கூடாது சொல்கிறோம். அதையும் மீறி என்ன செய்கிறாங்க, நிறைய பேரை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வேகமாக வாகனங்களை இயக்குகிறார்கள். அது இரு சக்கரம் நான்கு சக்கர வாகனங்கள்லாம் இப்படி இயக்குறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு கல்லூரி மாணவன் அதிவேகமாக போய் அந்த சென்டர் மீடியன் சொல்லப்படுகின்ற நடுவில் இருக்கிற கட்டையில் போய் இடித்து இந்த வாய்ப்பகுதி பயங்கரமான அடிபட்டு போய்விட்டது. இதனால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியதாக போயிடுச்சு. அதனால் அவனுக்கு ஒரு 2 மாதங்கள் உணவே உண்ண முடியாமல் ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறான். பெரிய கொடுமையாக இருக்குது, ரொம்ப பாவம். தண்ணி குடிக்க முடியாது, வாய் பேச முடியாது, மூக்கு வழியாக உணவு கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. அதாவது அடக்கத்துடன் வாழ வேண்டும், தன்னடக்கம் தேவை அப்படிங்கிறது தான். இந்த நான் அப்படிங்கிற எண்ணத்தை தவிர்த்து விவேகத்துடன் நடந்து கொண்டால் பயணமும் சிறப்பாக இருக்கும், வாழ்வும் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இப்போ இது ஒரு பக்கம். என்னது, வாகனங்களை அதிவேகத்தில் ஓட்டுறது. இப்போ ஒரு பையன் ஒரு அதிக விலை கொடுத்து வாகனத்தை வாங்கியிருக்கிறான், பெட்ரோலில் அழுது புரண்டு இப்படி வாங்கியிருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அல்லது சம்பாதிக்கக்கூடிய பையன் வண்டி வாங்கியிருக்கிறான். அவன் இப்போ நம்ம பேச்சை கேட்டுக்கிட்டு, பெற்றோர் பேச்சை கேட்டுக்கிட்டு மெதுவாக வாகனங்களை இயக்கினால் அவருடைய நண்பர்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என்னடா இந்த வண்டி வாங்கிட்டு இப்படி ஓட்டுற, இப்படி பயந்து சாவுற, அதெல்லாம் அப்படி ஓட்டக்கூடாது, உனக்கு ஓட்டவே தெரியல, உனக்கெல்லாம் எதுக்குடா வண்டி அப்படிம்பாங்க. அவனுடைய பெற்றோர்கிட்ட அவன் கெஞ்சி வண்டி வாங்கியிருக்கிறான் அவ்வளோ விலை கொடுத்து.
இதை பொறுக்க மாட்டாமல் பொறாமையால் அவனுடைய நண்பர்கள் சிலர் சொல்லுவாங்க, எல்லோரும் சொல்ல மாட்டாங்க. சில பசங்க வால் பிடிச்ச பசங்க சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் எங்கடா வண்டி அப்படின்னா. ஏன்னா இந்த வண்டியெல்லாம் இப்படி ஓட்டக்கூடாதா, அதை அப்படி ஓட்டணும், பயங்கரமாக ஸ்பீடில் போடணும் அப்படின்னு சொல்லி உசுப்பேற்றுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ வாகனங்களில் பேருந்துலாம் ஓட்டும்போது பார்த்தா அங்கே கூட உட்காந்துட்டு போகிறவன் சும்மா இருக்க மாட்டான். என்னடா உருட்டுறாரு இந்த டிரைவர் அப்படிம்பாங்க. ஓட்டுற ஆளை ஏற்றி விடுவாங்க. அந்த ஆள் கடுப்பாகி விட்டு கிளப்புவார். அப்படி கிளப்புனா என்ன ஆகும்? விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்துவிடும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பல சங்கடங்களை ஏற்படுத்திவிடும். இப்போ இல்லங்களில் பார்க்குறோம், வீடுகளில் கணவன் மனைவி இரண்டு பேரும் இரண்டு தண்டவாளங்களாக பயணிக்க வேண்டும். இரட்டை மாட்டு வண்டி குடும்பம் அப்படிங்கிறது. அதில் வந்து நீயா நானா பார்த்தா என்னாகும்? நான் தான் பெரியவன், நான் சம்பாதிக்கிறேன், நான் சொல்கிறது தான் கேட்கணும். இல்லை நான் வந்து வீட்டில் எல்லா வேலையும் பார்க்குறேன், குடும்பத் தலைவர், நானும் சம்பாதிக்கிறேன், நீ என்ன எனக்கு சொல்கிறது இப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் நீயா நானா பார்த்தா அந்த குடும்பம் சிறப்பாக செயல்பட முடியாது. ஆகையினால் நாம் என்ற எண்ணம் தான் எப்பொழுதுமே வந்து சிறப்பை தரும். ஆகையினால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ பழக வேண்டும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, பழமொழி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆகையினால் நான் அப்படிங்கிற எண்ணம் பல இடங்களில் நம்ம வந்து எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஒரு சில உதாரணங்களை உங்களுக்கு சொன்னோம். அந்த நான் எண்ணம் வந்து என்றுமே வந்து சிறப்பை தராது. நாம் அப்படிங்கிற எண்ணம் தான் வந்து வாழ்வில் சிறப்பை தரும் அப்படிங்கிறத அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில இடங்களில் அந்த நான் அப்படிங்கிற எண்ணம் வரணும். எப்போ அப்படின்னு சொன்னால், போட்டித் தேர்வுகளில் பந்தயத்தில் போயிட்டு கலந்துக்கிறோம், நல்ல பரிசு அறிவிச்சிருக்கிறாங்க. அங்கே போய் வந்து நான் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொன்னால் அது வாய்ப்பு இல்லை. அங்கே வந்து நான் வென்று காட்டுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட உற்சாகத்தோடு அங்கே பந்தயத்தில் கலந்துக்கணும்.
போட்டியில் வெல்லணும். இதுதான் சிறப்பை தரும். அதுபோல் அவரவர்கள் பணியில் நான் அப்படிங்கிற எண்ணத்தை காட்டலாம். அப்புறம் என்னுடைய திறமை, தனி திறமையை காட்டலாம். அப்படி செஞ்சால் திறமையை காட்டினா அந்த நிறுவனத்தில், அவர் பணிபுரிகிற நிறுவனத்தில் அவருக்கு நல்ல பாராட்டு கிடைக்கும். அது ரெண்டு பேர்த்துக்குமே நல்லது, நிறுவனத்துக்கும் நல்லது, பணியாளருக்கும் நல்லது. மற்றவர்களுக்கு கொஞ்சம் பொறாமையை ஏற்படுத்தும், இருந்தாலும் அது நன்மையில் முடியும். ஆனால் பெரும்பான்மையான சமயங்களில் நான் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு நன்மையை தராது. நாம் என்பதே நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். என்ன குறள்? செறிவறிந்து சீர்மை பயக்கும், அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின். அடக்கத்தோட ஒருவர் வாழ்ந்தால் அது சமுதாயத்தில் நல்ல பெயரை கொடுக்கும். அந்த நல்ல பெயர் மற்றவர்கள் அறிந்து புரிந்து அவர்களுக்கு பல வகைகளில் உதவி செய்வார்கள். அது வாழ்வில் மேலும் மேலும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இந்த அருமையான குறள் சிந்தனை, நீயா நானா தலைப்பு சிந்தனைகள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.